நியூஸ் ஜேவெலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கேயா?
6 மணிலேருந்து.
சரி. திருவள்ளூர் போகிறோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஒரே ஒரு நிமிஷம்.
சவுண்ட் வரல. ஓகேண்ணா. இப்போ வந்துருமா?
ஓட் போடலாம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனில் சொன்னாங்க. ஆனால் இங்கே பலருக்கு பூத் ஸ்லிப் கொடுக்கல அப்படின்றாங்க. ஓட் போடாமல் நிறைய பேர் திரும்ப போயிடுறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உள்ள பூத் ஸ்லிப் பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்றாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ சீஃப் எலெக்ஷன் கமிஷன் சத்யபிரதா சாஹூ கிட்ட நான் ஃபோன் போட்டேன். ஃபோன் ரீச் ஆகல, எடுக்கல அவரு. ஏன்னா இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். மக்கள் இது இல்லைன்னா இப்போ நானே தடுமாறுறேன் உள்ளே போகிறப்போ.
பூத் ஸ்லிப் இல்லாமல்.
ஆமாம், ஏன்னா இந்த ஏரியா மக்களுக்கு தான் இங்கே ஆஃபீஸ் வச்சுருக்காங்க.
ஓகே.
ஏற்கனவே இருந்தது வந்து ஹவுசிங் போர்டு ஆஃபீஸில் இருந்தது. இதை வந்து துரிதமாக அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
ஓகே.
அது முறையாக பண்ணி கொடுத்தா தான் அதை மக்கள் வாக்களிக்க முடியும்.
Right sir. மற்றபடி நீங்கள் காலையில் ஓட் போட்டிருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க? வெற்றி வாய்ப்புலாம் எப்படி இருக்கு?
நிச்சயமாக அனைத்து இடங்களிலும் நம்ம அதிமுக, தேமுதிக, புரட்சி பாரதம் கட்சி பெரும்பாலான 40 தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது.
Okay sir.
Okay.
Thanks.